Hello friends, welcome to TNPSC Thilagam 2026. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க, ஐ மீன் ஹோம் மேக்கராக இல்லத்தரசியாக இருந்துக்கிட்டு நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவோட எண்டில் உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க, நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், எனக்கு டைமே இல்லை, நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நான் வந்து வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன், எனக்கு டைமே இல்லை, நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்குறீங்கள, உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது நம்மளுடைய கனவாக இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய குடும்பம் நமக்கு பெரிய சொத்து. அதை வந்து எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மறந்து செயல்படக்கூடாது. ஓகேங்களா? நம்மளோட குழந்தைங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட என்ன உலகத்தில் என்ன பெரிய சொத்து என்ன இருக்க முடியும்? ஓகே, இப்போது நம்ம ஃபேமிலியோட எதிர்காலத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுறோம். அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம ஒரு கனவை செட் பண்ணி அந்த கனவை நோக்கி நம்ம ஓடுறோம். உண்மை தானேங்க? ஓகே, இப்போது நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் கிடைக்கிற டைமை எப்படி யூஸ் பண்ணியெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நம்ம வீடியோ இப்போ இருந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லிபரலான ஒரு ஸ்டடி பிளான் தான் வந்து நான் போட்டு கொடுக்க போகிறேன். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாக லிபரலாலாம் இருக்காது. அதாவது நீங்கள் எப்படியெல்லாம் படித்தா நீங்கள் சிலபஸ் கவர் பண்ண முடியும், சிலபஸில் இருக்க ஒரு பாயிண்ட் விடாமல் நான் ஃபுல்லாக வந்து ஸ்டடி பிளானில் இன்க்ளூட் பண்ணிடுவேன். அது எதனால் வந்து நான் உங்களுக்கு ஆப்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து ஆப்டாக இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டடி பிளான் ஒவ்வொரு டெய்லியும் நீங்கள் புதுசாகவும் படிப்பீங்க, நேற்று படித்தது இன்றைக்கி ரிவைஸும் பண்ணுவீங்க. அது மெயினாக ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தான் வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் அது யூஸ் ஆகும். ஏன்னா ஒரு ஃபுல் டைம் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரிவைஸ் பண்ண டைம் கிடைக்கும், நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்மெல்லாம் எப்படி தெரியுங்களா, கிடைக்கிற டைம் படிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பார்ட் வந்து புதுசாக படிக்கிறோம்னா நேற்று படித்ததை இன்றைக்கி ரிவைஸ் பண்ணோம் அப்படின்னா தான் இதை கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகும்போது, ப்ளஸ் நான் வந்து இடையில இடையில ஒன்லைனர் கொஸ்டின்ஸு, முக்கியமான previous year questions, year questions எல்லாமே கொடுப்பேன். அதையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்படியே வரும்போது உங்களுக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது வந்து உறுதி.
ஓகேங்களா? நீங்கள் ஒரு எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு பாத்திரம் கழுவுற மாதிரி இருக்கும், காலையில் மதியானம் நைட் அப்படின்னு பார்த்தாலும். அந்த டைமில் கூட ஒரு என்னால் இன்றைக்கி எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல, எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு, என்னால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்மளோட வீடியோவை நான் எல்லாமே லெசன் எடுத்தாலுமே நான் வந்து ஒன்லைனர் கொடுத்தாலுமே ஒரு ஒரு வரியை வந்து நான் 2 டைம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து படிக்கிறதுக்கு புக்கை பார்த்து படிக்கிறதுக்கு டைம் இல்லாமல், நோட்ஸ் எடுக்க டைம் இல்லாமல், ட்ராவலிங் டைமில் ஹெட்ஃபோனை காதில் போட்டுட்டு போகும்போது வரும்போது காதுலேயே கேட்டு படிக்கிறவங்களும் நிறைய பாஸ் பண்ணி போயிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பாங்க நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க. அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் எப்போவுமே வந்து ஒரு வரியை 2 டைம் சொல்லுவேன். ஓகேங்களா? நீங்கள் எதுவுமே என்னால் ஒரு நாளைக்கு எதுவும் படிக்க முடியலனா கூட ஒரு 1 or 2 time உங்களுக்கு எவ்வளோ தடவை போட்டு கேட்டால் புரியுதோ அவ்வளோ தடவை வந்து நீங்கள் போட்டு கேட்டு அதை வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஹெட்ஃபோன் காதில் போட்டுட்டு நம்ம எவ்வளோ செலவு பண்ண ஒரு ஹெட்ஃபோன் வாங்கி பண்ணக்கூடாதா? ஓகேங்களா? இது ஒரு டிப்ஸ் தான். முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எடுத்து படிங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு TNPSC படிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட எய்ம் என்னவாக இருக்கணும்? ஏதோ ஒரு எனக்கு எங்கிட்டாவது பார்டரில் ஒரு போஸ்டிங் கிடச்சிடாதா, நான் வேலைக்கு போயிட மாட்டேனா அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. நம்மளோட ரேங்க் வந்து ஸ்டேட் லெவலில் டாப் 10 ரேங்க்குள்ளே ஒரு ரேங்காக தான் இருக்கணும். நான் ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, நம்மளோட குழந்தைங்க இருக்காங்க. அவங்க ஒரு நம்மளோட ஓன் பிளேஸில் நம்மளோட இடத்துல நம்ம இருக்கிற இடத்துல வந்து இருந்து ஒரு ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்ருக்குறாங்க. நமக்கு எங்கேயாவது ஒரு பக்கம் ஏதாவது ஒரு மூலையில் போஸ்டிங் கிடைக்குது, மார்க்கு கம்மியாக எடுத்து. அப்போ நம்ம எங்கேயாவது போகும்போது நம்ம வேலைக்காக வீட்டில் இருக்க எத்தனை பேர்த்த சிரமப்படுத்த முடியும்? நம்மளும் சிரமப்பட்டு வீட்டில் குழந்தைங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் நம்ம ஏன் சிரமப்படுத்தணும்? நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அது நமக்கும் ஹாப்பியாக இருக்கணும், அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் அதை விட ஹாப்பியாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கனவுக்காக தான் நம்ம வந்து போராடணுமோ தவிர்த்து எங்கேயோ ஒரு மூலையில் நான் போய் போஸ்டிங் வாங்கிட்டு குடும்பத்தோடு ஒன்று அங்கே ஷிஃப்ட் ஆகணும், இல்லைன்னா எல்லாம் விட்டுட்டு பிரிஞ்சிருக்கணும், அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம போகிறதுக்கு பிளான் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நாளைக்கு கொடுக்குற ஸ்டடி பிளானை ப்ராப்பராக வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம ஃபாலோ பண்ணும்போது சில இடையூறுகள் வரலாம். ஒரு 2 நாள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், 2 நாள் வந்து கல்யாணத்துக்கு போகலாம், 2 நாள் வந்து காது குத்துக்கு போகலாம், எல்லா வேலையும் இருக்க தான் செய்யும். 2 நாள் போச்சா பரவாயில்ல, 3வது நாள் உங்களுக்கு கிடைக்கிற டைமை அப்படியே எடுத்து கண்டினியூ பண்ணுங்கள்.
பின்தொடர்ந்து வாங்க. ஐயோ நேற்று நீங்கள் இந்த லெசன் சொன்னீங்க, நான் நேற்று வந்து கல்யாணத்துக்கு போயிட்டேன், என்னால் அட்டன் பண்ண முடியல இந்த கொஷின்ஸு. அடுத்த நாள் உங்களுக்கு வந்து நீங்கள் எக்ஸஸாக ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வீடு துடைக்கும் போது, வீடு கூட்டும் போது ஹெட்ஃபோனை காதில் போட்டுட்டு கேட்டிங்கன்னா கூட அந்த டாபிக் கம்ப்ளீட் பண்ண ஃபீல் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் டைம் கிடைக்கும்போது நான் ஓரளவுக்கு நம்மளோட பிளான் வந்து லிபரலாக தான் கொடுப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, சிறு துளி பெருவெள்ளம் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். சும்மா எல்லாத்தையும் படிக்கிறேன் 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 பூரா மெட்டீரியலை பூரா வாங்கி குமிச்சு வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் வேஸ்ட். நம்ம கொஞ்சமாக படித்தோம்னாலும் அதை ரிவைஸ் பண்ணி கரெக்டாக படிக்கணும், கரெக்டாக அவுட் சோர்ஸ்லாம் படிக்கணும், தேவையானதை கரெக்டாக படிக்கணும். அப்படி படித்தோம்னா மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம நினைக்கிற அந்த வெற்றி அப்படிங்கிறத, நம்மளோட வெற்றி எப்படி இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டாப் ரேங்க்கில் வரணும், அந்த வெற்றியை நம்ம ரீச் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தேவையான ஒரு டிப்ஸு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ஹோம் ஒர்க் பண்ணுற டைமை வந்து நீங்களும் உங்களுக்கு ஸ்டடி டைமை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நோட்டு புக்கெல்லாம் தூக்கிட்டு போய் வச்சு நீங்கள் வந்து அவங்க ஹோம் ஒர்க் பண்ணுற டைமில் நம்ம சப்ஜெக்ட் படிக்க முடியாது. பட் மேக்ஸ் பார்க்கலாம்ல, மேக்ஸ் ரிவைஸ் பண்ணலாம்ல. ஓகே, மேக்ஸ் வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணலாம். ஏற்கனவே போட்ட சம்ஸை வந்து நீங்கள் போட்டு பார்க்கலாம். பக்கத்தில் உட்கார வச்சு நானும் எழுதுகிறேன் நீயே எழுது அப்படின்னு உட்கார வச்சு அவங்களுக்கும் டவுட் சொல்லி கொடுத்துட்டு நீங்களும் எழுதுனீங்கன்னா 2 in 1, நீங்களும் படித்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் ஹோம்ஒர்க் உட்கார வச்சு எழுத வச்ச மாதிரி இருக்கும், ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல ஹேபிட் உருவாக்கி கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அம்மா உட்காந்து கூட படிக்கிறாங்க அப்படிங்கிறத விட என்ன பெரிய மோட்டிவேஷனல் இருக்க முடியும்? ஓ, அப்போ படிப்போட முக்கியம் இவ்வளவு இருக்கா அப்படின்னு தானே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. என்னோட பொண்ணெல்லாம் அப்படி தான். நான் வந்து உட்காந்து எழுதுனேன் அப்படின்னா அது ஜஸ்ட் ஏதாவது ட்ராயிங்காவது எடுத்து கொண்டுட்டு வந்து என்னைய டிஸ்டர்ப் பண்ணாமல் அது பாட்டு பண்ணிகிட்ருக்கும். எதையோ ஒன்று அது படிக்கும், இல்லை ஒரு ட்ராயிங் பண்ணும், ஏதாவது ஒரு வேலைகள், படிப்பு சம்மந்தமான வேலைகளை நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அது சேம் டைமில் அதை பண்ணணும்னு நினைக்கும். இது இந்த ஹேபிட் வந்து எனக்கு ஹாப்பி, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், முடிஞ்ச வரைக்கும் வீட்டு வேலைகளெல்லாம் ஓரளவுக்கு டக்குன்னு முடிச்சுட்டு, டக்குன்னு முடிக்க முடியலனாலும் ஓரளவுக்கு உங்களோட ஸ்பீடுக்கு முடிச்சுட்டு அப்புறம் வந்து உட்காந்து நீங்கள் புக் எடுங்க. இல்லை இந்த டைமுக்குள்ளேயே நான் வந்து படிக்கணும், எனக்கு வந்து வீட்டு வேலைகள் பொழுதுனைக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டு வேலைகள் பாத்திரம் கழுவும் போது, இல்லை நீங்கள் வீடு கூட்டும் போது அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் ஹெட்ஃபோனை காதில் போட்டுக்கிட்டு கூட அந்த டாபிக் ஒன்ஸ் ஒரு 2 டைம் நீங்கள் காதில் கேட்டு வந்து நோட்ஸ் எடுத்து பாருங்கள், ஒரு 10 டைம் படித்த ஃபீல் உண்டாகும் உங்களுக்கு.
அந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன் நான் வீட்டு வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்து நோட் எடுத்து நோட் பண்ணுங்கள் படிங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து வீட்டு வேலைகள் எப்போவுமே இருக்க தான் செய்யும், அது கிடக்கட்டும் நம்ம படிப்போம் அப்படின்னு வந்து உட்காந்தோம்னா நம்மளால் ஒழுங்காக புக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. நமக்கு ஐயோ அந்த வேலை இருக்கே, அந்த வேலை இருக்கே, அது வேறு இருக்கே இருக்கே, அதே ஃபீல் தான் இருக்கும். இது உண்மையா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க டெலகிராமில் W capital W small letter மீதி எல்லாமே ஸ்மால் லெட்டர் ORK work gap இல்லாமல் ஸ்மால் லெட்டர் TNPSC W மட்டும் கேபிட்டல் லெட்டரில் வரும், ஒர்க் TNPSC அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டெலகிராமில் வந்து நம்ம சேனல் வந்து இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு வர்ற வீடியோஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஓகே, உங்களுக்கு என்னால் முடிஞ்ச விஷயங்கள் நான் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நான் என்ன நோட்ஸ் எடுத்திருக்கேன், நான் வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட் ஒன்று பார்த்தேன் அப்படின்னா அதை உங்களுக்கு நான் உடனே ஷேர் பண்ணுவேன். ஏன்னா என்ன போல தான் நீங்களும் படிக்கிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க படிக்கிறீங்க அப்படிங்கிறத விட அந்த பக்கத்தில் அந்த சொந்த பந்தம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப அக்கறையாக கேட்பாங்க. சொந்த பந்தம்லாம் வந்து ஐயோ நீ படிக்கிறியா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அவங்க எப்படி கேட்பாங்க தெரியுங்களா? இந்த TNPSC நீங்கள் சொல்லாமே இருந்தாலும் அவங்க கேட்பாங்க. நீங்கள் இந்த TNPSC எல்லாம் எழுதுறாங்களே, எழுத வேண்டியதானே, எதுக்கு கேட்குறாங்க? அவங்க ஒன்றும் உங்களை வந்து அக்கறையாக உட்கார வச்சு படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் கேட்கல. இவங்க இது நமக்கு தெரியாமல் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு இது போகலான்னு பிளான் பண்ணியிருக்காளே என்னமோ போட்டு வாங்கலான்னு கேட்குறாங்க. இந்த சொந்த பந்தம் பக்கத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் நான் TNPSCக்கு படிக்கிறேன், நான் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நீங்கள் வெளிப்படுத்தாமல் உங்கள் வேலையை, இது வந்து உங்களோட டைம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணி போங்க. எல்லாமே அனுபவத்தில் சொல்கிறேன். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து ரிவைஸ் பண்ணுங்கள், படிங்க. அந்த தூக்கத்தை வந்து கொஞ்சம் ரொம்ப தியாகம் பண்ணியெல்லாம் படிக்காதீங்க. உங்களோட ஹெல்த் வந்து முக்கியம். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே உங்களோட ஹெல்த் முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் தான் ஃபேமிலியை பார்க்க முடியும், குழந்தைங்கள பார்க்க முடியும், அவங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுக்க முடியும், அவங்கள ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். ஓகேங்களா? என்னோடய ஸ்டடி டைம் டேபிள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நான் அடுத்து கூட இந்த பிளானில் புதுசாக நான் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி கூட ஸ்டடி டைம் டேபிள் வந்து நான் கொடுக்குறேன். நான் வந்து ஒரு லிபரலான ஸ்டடி பிளானு டைம் டேபிள் தான் கொடுப்பேன். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. எனஃபாக இருக்கும், போதுமானதாக இருக்கும். நம்ம வந்து ஐயோ அந்த அகாடமியில் சேரலாமா, இந்த அகாடமியில் சேரலாமா, ஓகே சேரலாம்னு நினச்சிங்கன்னா சேர்ந்துருங்க.
சேர முடியும்னு நினச்சிங்கன்னா சேருங்க, சேரலான்னு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா சேர்ந்துருங்க. அதை விட்டுட்டு கடைசி வரைக்கும் இதில் சேரலாமா அதில் சேரலாமா? மெயினாக நமக்கு ஸ்கூல் புக் இருக்கணும், அவுட் சோர்ஸ் இருக்கணும், நம்மக்கிட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கணும், நம்மளால் ஒன்லைனர் வந்து க்ரியேட் பண்ண முடியணும். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். சிலபஸ் டாபிக் கொடுத்துட்டாங்க, அது எங்கெங்கே இருக்குது நம்மக்கிட்ட அவுட் சோர்ஸ் எல்லாமே இருக்கும்போது படிக்க போகிறோம். அது அவ்வளோதான் விஷயம். நம்ம போய் ஒரு அகாடமியில் சேர்றதுனால நம்ம பாஸ் ஆகிட போகிறது கிடையாது. ஆனால் உங்களால் சேரக்கு வாய்ப்புகள் இருக்கும்போது, அதாவது கவர்மெண்ட்டு அகாடமிஸுமே வந்து நிறைய இருக்குது. அதெல்லாம் ஏதாவது பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டு. உங்களால் மணி கொடுத்து ஜாயின் பண்ணி படிக்க முடியும்னா ஜாயின் பண்ணி படிங்க, படிப்புக்காக செலவு பண்ணலாம். ஆனால் இதில் எதுவுமே என்னால் பண்ண முடியாது, என்னால் பே பண்ணி படிக்க முடியாது, இல்லை என்னால் வந்து ஒரு வெளியில் போக முடியாதுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் school book plus out source plus onliner previous year question, எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நான் வந்து என்னோடய நோட்ஸை நான் ஷேர் பண்ணுவேன். நான் கொடுக்குற ஸ்டடி பிளானுக்கு சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ண முடிகிற அளவுக்கு நான் வந்து ஸ்டடி பிளான் கரெக்டாக கொடுக்குறேன். அந்த ஸ்டடி பிளானுக்கு நான் வந்து வீடியோ கொடுத்து நோட்ஸ் வந்து என்னோடய நோட்ஸை பிடிஎஃபாக வந்து நான் ஷேர் பண்ணிவிடுவேன். என்னை நம்பி ஜாயின் பண்ணி படிக்கிறவங்க படிங்க. உங்களால் வேறு எதுலேயும் ஜாயின் பண்ண முடியும்னா அங்கேயும் ஜாயின் பண்ணி படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்து வந்து நான் நோட்டு டீட்டெயில்ஸ் பற்றி வீடியோ போடும்போது உங்களோட கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகே, நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதை வந்து என்றைக்கும் மறந்துடக்கூடாது. Okay friends, thank you.